வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இந்தியா கூட்டணி ஒரு வழியாக கூட்டணி முடிஞ்சு அதில் பலவிதமான விஷயங்கள், அது வந்து கார்கே அவர்களை தேர்ந்தெடுத்தது. இந்தியா கூட்டணியில் வந்து மம்தா பானர்ஜி கோவிச்சிட்டாங்க, அகிலேஷ் யாதவ் வரல, பெரிய சண்டை நடந்திருக்குன்னு தொடர்ச்சியாக bjp வைக்கக்கூடிய வாதம். ஏன்னா இந்தியா கூட்டணி வலிமையாக இருந்தால் பெரிய டஃப் கொடுப்பாங்கங்கிறதுனால தொடர்ந்து அதை வச்சிட்ருக்காங்க. இது இந்தியா கூட்டணிக்கு நல்லது தான். ஏன்னா அவங்க தொடர்ந்து கூட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க. மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி எல்லாரும் ஒத்த கொள்கையாக இருந்தால் ஒரே கட்சியாக இருந்துட்டு போவாங்க. ஒரு கொள்கை வேறு, கூட்டணி வேறு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பாஜகவுடைய எந்த வாதமே அடிப்படையான ஒரு எப்படி சொல்கிறது கான்செப்டே தப்பு. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு கொள்கை, கம்யூனிஸ்டுக்கு ஒரு கொள்கை, congress, இவங்கெல்லாம் சேர்ந்து மக்கள் இங்கே ஓட்டு போடல, எப்படி ஓட்டு போட்டாங்க? அதனால் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அங்கே இருக்கக்கூடிய லீடர் அவர்கள் கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக ஜெயிக்கும். மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி, இங்கே வந்து பினராயி விஜயன், இங்கே ஸ்டாலின், உத்தவ் தாக்கரே, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகிலேஷ், இப்படி அவங்கவுங்கள்ட்ட பொறுப்பு கொடுத்துட்டா அழகாக வேலை நடக்கும். சசிகாந்த் IAS அவர்கள் கொடுத்த லிஸ்ட்டில் நாம் எங்கெங்கே பின்தங்கி இருக்கிறோம்? குறிப்பாக தென்னிந்தியாவில் 138 சீட் இருக்குது. புள்ளி விவரத்தின் அடிப்படையிலே பார்த்தா 90 சீட் அழகாக congress க்கு வரும். ஏற்கனவே நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி கையில் இருக்கக்கூடிய, அவருடைய கையில் இருக்கக்கூடிய தொகுதிகளிலேயே 15 தொகுதிகளை இழப்பார் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மொத்தமாக தென்னிந்தியாவில் மட்டுமே bjp அதிகபட்சம் 20 சீட்டு ஜெயிக்கும் இந்த தடவை. கர்நாடகா மட்டும்தான், மற்ற எங்கேயுமே இல்லை. கர்நாடகாவில் அவங்கள ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணால் அது கூட இல்லை. எப்படி மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தான்லாம் போன தடவை ராஜஸ்தானில் ஒன்றுமே இல்லை சீட்டு, அந்த அளவுக்கு நம்மளை பண்ணாங்களோ அதே தென்னிந்தியாவில் பண்ணுவோம். தென்னிந்தியாவில் நல்லா ஹோல்டு இருக்கும். வெறும் 20 சீட்டு மட்டும்தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. இன்னும் இறங்கி அடிப்போம். அப்போ 90 சீட்டு கண்டிப்பாக congress ஜெயிக்கும். இன்னும் ஒரு அந்த அடுத்த கூட்டத்தில் பேசக்கூடிய விஷயம், congress மேலே இன்னைக்கு மம்தா பானர்ஜியிலேருந்து எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்குது. என்னென்னா, மம்தா பானர்ஜி ஒரு மாநில கட்சி, எவ்வளோ அவங்க ட்ரை பண்ணாலும் அந்த மாநிலத்தில் போன தடவை எம்பி எலெக்ஷனில் bjp 17 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. இந்த தடவை மம்தா பானர்ஜி ஒருவேளை தனியார் என்ன, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் கம்யூனிஸ்ட்டும் congress உம் ஒன்றா நிற்கிது, மம்தா பானர்ஜி தனியாக நிற்கிது. ஆனால் மம்தா பானர்ஜி தான் ஜெயித்தாங்க. அதனால் அந்த ஏரியாவில் மம்தா பானர்ஜி சீட்டே கொடுக்கறனாலும் பரவாயில்ல, மம்தா பானர்ஜி எதிர்த்து நிற்போம், தப்பே இல்லை. ஏன்னா மம்தா பானர்ஜி தான் ஓட்டு. மம்தா பானர்ஜி வாங்குற ஓட்டு நாளைக்கு இந்தியா கூட்டணிக்கு தானே வரப்போகுது, நம்ம bjp அவங்க ஆதரிக்க போகிறாங்க. அதேமாதிரி பினராயி விஜயன் அங்கே ரொம்ப கூட்டணி போட வேணாம், பினராயி விஜயனை எதிர்த்து நிற்போம், ஓட்டு கண்டிப்பாக மக்கள் போடுவாங்க.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் கூட்டணி, இங்கே ஓட்டு போடுறாங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் எதிரி, அங்கே ஓட்டு போடல. அதனால் இந்த கால்குலேஷன் ஒத்து வராது. bjp என்ன நினைக்கிறாங்க, யாராவது ஒருத்தரை முன்னிலைப்படுத்துவோம், நம்ம rahulgandhiயை முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்திக்கணும், அப்போ தான் modi யா ராகுலாங்கிற பிம்பத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறாங்க. அந்த உள்ளே நம்ம போயிடக்கூடாது. கார்கேயை கொண்டு வந்துட்டாங்க. நல்லா யோசனை பண்ணுங்க, கார்கே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் தலைவரா இல்லையே? rahulgandhi பாப்புலரா கார்கே பாப்புலரா? கார்கே ஒரு பாரம்பரியமாக அனுபவமிக்க தலைவர். ஆனால் மக்கள் பார்வையில் யார்? நீங்கள் அண்ணா அவர்கள் நல்லா பேசுவார், நல்ல விஷயம் தெரிஞ்சவர். ஆனால் எம்ஜிஆருக்கு தானே கூட்டம் கூடும், எம்ஜிஆருக்கு தானே ஓட்டு விழும். இதை மறந்துடக்கூடாது. கமர்ஷியல்னு ஒன்று இருக்குது, மெட்டீரியல் யார்? rahulgandhi. நீங்கள் ஒரு எப்படி மன்மோகன் சிங்கை பிரைம் மினிஸ்டராக வச்சுக்கிட்டோம், ஆனால் அன்றைக்கி யாருக்கு பார்த்து ஓட்டு போட்டாங்க? சோனியா காந்திக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அதே ஃபார்முலா தான். இந்த கூட்டணி கட்சி யார் எது சொன்னாலும் விட்டுருங்க. இனிமேல் இந்த சண்டை வேணாம். ஏன்னா டெல்லியில் அல்கலமா வந்து நம்ம கட்சியில் இருக்கவங்க ஆம் ஆத்மியை திட்டுறாங்க, அங்கே ஆதிரஞ்சன் சௌத்ரி வந்து இவங்களை மம்தாவை திட்டுறாங்க. எப்படான்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த யூடியூப் ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய bjpக்கு இது ஒரு வாய்ப்பாக போயிடுது. ஏன்னா இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கு இந்த வார் ரூம் இதெல்லாம் அவர் கஸ்டடியில் தான் வரப்போகுது. இப்போ அதுக்குன்னு குழு இருந்தாலும் அவர் தான் லீட் பண்ணுறாரு. அப்புறம் rahulgandhiகிட்ட சொல்லப்பட வேண்டிய அவசியம், நம்ம என்ன பண்ணணும், நம்ம குறிப்பாக இந்த இத்தனை ஸ்டேட்டில் நீங்கள் போகிறீங்க, இத்தனை ஸ்டேட்டில் நாம் கவனம் இழுக்கக்கூடிய விஷயம் என்ன, ஒவ்வொரு நாளும் நீங்கள் பங்கேற்கிற கூட்டங்களை எப்படி நம்ம வைரலாக்குறது, என்ன இஷ்யூ பேஸில் நீங்கள் போகிறீங்க. ஏற்கனவே இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சசிகாந்த் IAS அவர்கள் ஏற்கனவே அகிலேஷ் யாதவிடம் ஒரு ரவுண்டு பேசிட்டாருன்னு சொல்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் நான் உத்தரப்பிரதேசத்தில் எந்த மாதிரியான கோஷம் வைக்கணும், 22ஆம் தேதிக்கு அப்புறம் 22ஆம் தேதி முடிஞ்சு ஒரு 20 நாளில் அநேகமாக தேர்தலில் இது சொல்லிடுவாங்க, டிக்ளரேஷன் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் காபத்து அரசு தான், அதுக்கப்புறம் இந்த திட்டங்களையும் அறிவிக்க முடியாது. அதற்கு முன்பு என்னென்ன பண்ணுமோ bjp பண்ணும், தேர்தல் ஆணையம் நியமிக்கும், எல்லாம் நியமிக்கும். நாம் பண்ண வேண்டியது என்ன, தென்னிந்தியா முழுவதும் bjp 20 சீட்டு வரதையும் டவுன் பண்ணுவோம், அங்கே வரக்கூடாது. அப்போ நம்ம எங்கே முன்னிலைப்படுத்தணும்? மம்தா பானர்ஜி கேட்குறாங்களா, சத்தமே போட வேணாம், இருந்துட்டு போட்டு கொடுத்துருவோம். மம்தா பானர்ஜிகிட்ட சண்டை வேணாம், நம்ம அங்கே நிற்போம், அமைதியாக இருப்போம். நம்ம எங்கெங்கே ஏற்கனவே நம்ம வந்து பெருசாலாம் அங்கே ஒன்றும் லீடு இல்லை, அந்த சீட்டில் மட்டும் நிற்போம், ஒன்றும் பிரச்சனைலாம் வேணாம். அவங்கள எதிர்த்தே நம்ம பேசுவோம், தப்பு இல்லை. அதே மாதிரி மத்திய பிரதேசம், இந்த ராஜஸ்தான், இந்த ஏரியாவில் அரவிந்த் kejriwalஐ முன்னிலைப்படுத்துவோம். நம்மளுடைய கூட்டணி அப்படிங்கிறத டெல்லியில் கூட்டணி வச்சுக்குவோம், பஞ்சாபில் கூட்டணி வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் கோவாவில் கூட்டணி வச்சுக்குவோம்.
குஜராத்தில் கூட்டணி வச்சுக்குவோம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட இடத்துல அவங்க ஒரு 5 சீட்டு கேட்குறாங்க, அதை அவங்களோட காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா ஆம் ஆத்மி நமக்கு மெட்டீரியல் ஆகும், ஒரு 7 5 6 ஸ்டேட்டில் மெட்டீரியல் ஆகிற கண்டென்ட் அவரை வச்சுக்குவோம் கூட. மம்தா பானர்ஜி அவங்க இருந்தால் அவங்க பாட்டுக்கு போயிட்டுட்டோம். அதே மாதிரி நிதிஷ்குமாரும் லாலும் நம்மளோட உற்ற தோழர்கள், அங்கே போய் நம்ம சீட்டு பார்கெயின் பண்ண வேணாம், அவங்களோட ஐக்கியமாக போயிடுவோம். அந்த ஸ்டேட்டில் எந்த ஸ்டேட்டில் நம்ம ஐக்கியமாக போகணும், எந்த ஸ்டேட்டில் நம்ம நிற்கணும். மத்திய பிரதேசத்தில் கண்டிப்பாக நம்ம நிற்கணும்னு சொல்லிட்டாராம், ராஜஸ்தானில் கண்டிப்பாக நம்ம நிற்கணும், குஜராத்தில் நம்ம தான் நிற்கணும், கோவாவில் நம்ம தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்து எங்கெங்கே நம்ம சவுண்டை கம்மி பண்ணணும். உத்தரப்பிரதேசத்தில் சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணுவோம், அகிலேஷ் யாதவ் அந்த அம்பேத்கர் பேரன் அவங்களோட சேர்ந்து நிற்போம். முழுக்க முழுக்க ஒரே கோஷம் தான். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் எல்லாருமே அவங்கவுங்க ஊரில் ஒரு பேரணி போகிறாங்களா அங்கே காங்கிரஸை கலந்துக்க சொல்லுங்கள். இப்போ நம்ம rahulgandhi போகும்போது மம்தா வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, இன்னும் குறிப்பாக வாழ்த்துறாங்க. இப்படி எல்லாரும் ஒரு வாழ்த்து செய்தி, அது மட்டும் இல்லாமல் ஒற்றை கோஷம், modi அவர்கள் எதிர்ப்பு, அப்படி கொண்டு போவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஒன்று. இன்னொன்று, ஃபண்டு பெருமளவுக்கு அந்த யூடியூப், ஃபேஸ்புக் இதில் ஃபண்டு நிறைய congress செலவு பண்ணணும். bjp செலவு பண்ணுற அளவுக்கு இல்லாட்டினாலும் ஓரளவுக்காவது செலவு பண்ணணும். ஏன்னா இந்த சமூக ஊடகங்கிற நம்ம கொஞ்சம் பின்தங்கி இருக்கோம். குறிப்பாக அந்த யூடியூப், ஃபேஸ்புக். ஏன்னா ஃபேஸ்புக்கு ஏற்கனவே காங்கிரஸ்லேருந்து ஒரு லெட்டர் வேறு அனுப்புனாங்க, இந்த மாதிரி வந்து எங்களை இருட்டடி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதனால் அதை கொஞ்சம் முன்னெடுத்துவோம். சமூக ஊடகங்களை தான் இனிமேல் வாழ்க்கை, அதனால் அதை கொஞ்சம் வேக வேகமாக பண்ணுவோம் இப்படின்னு அவர் சொன்ன விதம். இப்படி பார்க்கும்போது சசிகாந்த் IAS வேகம் எடுத்தது மட்டுமல்ல, bjp தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய இந்த நேரத்தில் அகிலேஷ் யாதவோ மற்ற எந்த இந்தியா கூட்டம் எந்த கட்சியுமே கூட்டணிக்கு பெருசாக அவங்க வந்து வேலையை ஆரம்பிக்கல. congress ஆரம்பித்தது நல்ல முயற்சி. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சது அவர் சொல்கிற மாதிரி குறைஞ்சது 260 தொகுதியில் நம்ம பொது வேட்பாளரை போடணும், அந்த விஷயத்துக்கான முயற்சியை ஈடுபடுங்க அப்படிங்கிறது தான் இப்போ மெயின் அஜெண்டா. இந்த 260 தொகுதிகள் கண்டறியப்பட்டு ஹிந்தி பெல்ட்டில் 260 தொகுதியில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி bjp 100 தொகுதியை பறிச்சா போதும். அதற்காக முழுமையாக உழைப்போம். அந்த 260 தொகுதியில் முக்கியமாக இந்த இந்தியா கூட்டணியில் இருக்க தலைவர்களாக அங்கே போய் ஒரு பேரணி போடுவோம், பேரணிக்கு செலவிடுவோம். இந்த 260 தொகுதிகளில் குறிவைத்து வேலை பார்ப்போம். ஏற்கனவே தேர்தல் பொறுப்பு இது போட்டுட்டீங்க, ஒரு தொகுதிக்கு இதெல்லாம் அங்கங்கே ஆள்லாம் நீங்கள் போட்டுட்டீங்க, அதை விரைவுபடுத்துவோம். வாரம் ஒரு தடவை என்னென்ன அங்கே நடக்குதுங்கிறத ஒவ்வொன்றும் தெளிவுபடுத்தணும். இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக் எல்லா இணையதளங்களிலும் இன்றைக்கி வந்து congress எந்த மாதிரி பணியாற்றிட்டு இருக்குது, bjp ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்துரைப்போம். என்னென்ன மாதிரி பண்ணணும், எந்தெந்த மாதிரி பண்ணணுங்கிறத ஒவ்வொரு வாரமும் டிஸ்கஷன் பண்ணுவோம் இப்படின்னு ஒரு பெரிய அஜெண்டாவை கொடுத்துருக்காரு. இன்னும் குறிப்பாக அவர் சொன்ன இன்னொரு விஷயம், இந்தியா முழுக்க எடுக்கப்பட்ட சில விஷயங்களை பார்க்கும்போது rahulgandhiக்கான செல்வாக்கு போன எலெக்ஷனோட இந்த அளவு அதிகமாக இருக்குது. குறிப்பாக modi அவர்கள் தொடர்ந்து இந்த ராமர் கோயில் ராமர் கோயிலுங்கிற ஒற்றை கோஷத்தை வைத்துக்கொண்டு அந்த இது அது பேர் என்னது, இந்த கோயில் கட்டி முடித்த உடனே ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் 50 லட்சம் பேர் இங்கேருந்து அங்கே கொண்டு போகணும். எவ்வளோ ஆட்களை கொண்டு போகணுமோ அவ்வளோ ஆட்களை கொண்டு போய் இந்த திருவிழாவாக நடத்தணும். ஏன்னா அவர் தான் சொல்லிட்டாரே, அவன் உள்ளம் பூரிப்படையுது, 11 நாள் நான் வந்து விரதம் இருக்கேங்கிற மாதிரி. அந்த மாதிரி இந்த மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதை நம்ம பேசவே வேணாம். இந்த ராமர் கோயிலை பற்றி இனிமேல் பேசவே வேணாம். ஒரு தடவை சொல்லிட்டோம், அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. modi அவர்கள் ஆட்சியின் சாதனையின்மை, வறுமையின்மை, வேலையின்மை, பட்டினி, இதை பற்றியே நம்ம பேசுவோம். modi வரக்கூடாது அப்படிங்கிற ஒற்றை கோஷம் எல்லாராலும் எழுப்பப்படும் போது அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும். பழைய காலத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது குஜராத்லேருந்து, தேவகவுடாலேருந்து, நரசிம்மராவிலிருந்து இப்படி சொல்லிக்கிட்டு மன்மோகன் சிங், இப்படி யாருமே வந்து பிரதம வேட்பாளரை முன்னிறுத்தி அவங்க வரல. மக்கள் ஒரு பிரதமரை நம்பி யாரும் வாக்களிக்கலை. இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க பிரதமரை நம்பி வாக்களிக்கிறாங்கன்னா மன்மோகன் சிங் வந்தே இருக்க முடியாது, நரசிம்மராவ் வந்தே இருக்க முடியாது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கவங்க தான் வாக்கா போகுமே ஒழிய, இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து modi, ஸ்டாலின், எடப்பாடி 3 பேர்னா மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? இங்கே யாருக்கு அதிகமாகுது? முதல்ல இப்போ இருக்கிற நிலைமையில ஸ்டாலின் கொஞ்சம் கூட்டணி பலத்தில் அதிகமாக இருக்கா, ரெண்டாவது எடப்பாடி, மூணாவது தான் modi. இதான நிலவரம். இங்கே போய் நீங்கள் எப்படி வந்து modi வந்து முன்ன, அதனால தான் அம்மா modi யா லேடியான்னு கேட்டாங்க. அதனால் மக்களுக்கு நல்லா தெரியும் மேலே வந்து modi யோ ராகுலோ தான் வரப்போகிறாங்கன்னு போன தடவை. அப்புறம் எதுக்கு வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு ஓட்டு போட்டாங்க, modi க்கு ஓட்டு போடாமல்? அதனால் யார் பிரதமர் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் மாநிலங்கள் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்க வேண்டும் இங்கே இருக்கவங்க நினைக்கிறாங்க. இதையெல்லாம் மேற்கோள் காட்டி, கடந்த காலத்தில் வச்ச புள்ளி விவரத்தை காட்டி, அண்மையில் நடந்த இடைத்தேர்தலை காட்டி எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நிறைய தவறுகள் congress பண்ணியிருக்காங்க. இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, சமூக ஊடகங்களை கையாளக்கூடியது. ஆனால் இந்த தடவை சசிகாந்த் IAS ரொம்ப தெளிவாக, ஏற்கனவே அவர் கர்நாடகத்தில் பண்ண வேலை, அதே மாதிரி ராஜஸ்தானில் அவர் தான் 0.7% தான் அங்கே வந்து congress வந்து கோட்டை விட்டது. அவங்களுக்கும் bjpக்கும் உள்ள மார்ஜின், அது 5 வருஷம் இருந்ததுக்கப்புறம் இப்போ கூட ஜெயிச்சதுனால இனியும் congress உக்கு வந்து மார்க்கெட்டே இல்லை, மொத்தமாக இந்தி பெல்ட்டில் போயிடுச்சு அப்படிங்கிற வாதத்தெல்லாம் தாண்டி சசிகாந்த் IAS ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறார். இந்தந்த மாநிலம் நம்ம கவனம் செலுத்தணும், குறிப்பிட்டு கவனம் செலுத்தக்கூடிய மாநிலம் ஆம் ஆத்மியை வச்சுட்டு இந்த மாநிலத்தை கவனம் செலுத்தணுங்கிற தீர்க்கமான முடிவு. இந்த இதிலெல்லாம் நம்ம வந்து மகாராஷ்டிராலாம் அவங்க பார்த்துக்குவாங்க. ஆம் ஆத்மி, congress இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு இந்தந்த ஸ்டேட்லலாம் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆதிவாசி கட்சியோடைய கூட்டணி போடலான்னு முடிக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இந்த பார்பர் கட்சி அவங்க கட்சியோடலாம் கூட்டணி போடலாம், முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அகிலேஷ் யாதவும் இவரும் சசிகாந்த் IASும் பேசுனதே ஒரு நல்ல முயற்சி. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.